நாம் அவங்க வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவங்க சரியில்லாதவர்களாக தெரிகிறது. ஒருவேளை உண்மையாக கூட இருக்கலாம். ஆனா அவங்க இருதயத்தை பார்க்கிற கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்துல அவங்க மேல இரக்கப்படுறார், பட்சமா இருக்கிறார். சோ மனுஷன் பார்க்கிறபடி முகத்தை பாராமல் அவர் இருதயத்தின் ஆழங்களை பார்க்கிறார். சிலுவையில இரண்டு கள்ளர்கள் அறையப்பட்டார்கள். அதில் ஒருவன் பரதீசுக்கு போனான். எப்படி இது நடந்தது? அங்க இருக்கிற மனுஷர்கள் எல்லாம் அதை பார்க்கும் பொழுது மனுஷிக அறிவில ஞானத்துல அதை புரிஞ்சு கொள்ள முடியல. இவனும் தவறு செய்தவன் தான், இவனும் தவறு செய்தவன் தான், இவர் தான் தவறு செய்யாதவர், இவர் போலாம் ரைட்டு, ஆனா இவன் எப்படி போனான்? நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய் என்று இவர் எப்படி சொல்ல முடியும்? புரிஞ்சுக்க முடியல. தகுதி இல்லாத ஒரு கள்வன் எப்படி பரதீசுக்கு போனான்? இவ்வளவு நாள் அவன் செய்த பாவத்துக்காக தானே அவன் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறான். இவ்வளவு நாள் அவன் செய்த குற்றத்துக்காக தானே சிலுவையில் அறையப்பட்டான். அவன் எப்படி பரலோகத்துக்கு போக முடியும்? இரண்டு கள்வர்களும் ஒருவர் தானே, ஒரே நிலையில தானே இருக்காங்க. ஆனா மனுஷனுடைய முகத்தை பாராமல் அவனுடைய இருதயத்தை பார்க்கிறவர் இவன் உள்ளத்துல அவன் உள்ளத்துல என்ன யோசிக்கிறார்கள், என்ன ஆழத்துல இருக்கிறது என்பதை அறிகிற கர்த்தர் அவர். ஒரு ஆமென் சொல்லுமே, ஆமென். இந்த கள்வன் தான் பாவி என்பதை ஒத்துக்கொண்டான். எப்போ நாம பாவின்னு ஒத்துக்கிறோமோ அப்பொழுது நம்முடைய இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் உதவி செய்வார். உதட்டில நான் பாவின்னு சொல்லிட்டு இருதயத்தால நான் ஏற்றுக்கொள்ளாம இருந்தா ஆண்டவர் இரக்கம் பாராட்ட முடியாது. இரண்டு பேர் ஜெபிக்க போனார்கள். ஒருவன் தன் உள்ளத்தின் ஆழத்தில் சொல்கிறான், அந்த பாவியாக என் மேல் கிருபையாயிரும். கர்த்தர் அவனுக்கு இறங்குகிறார். ஆனால் வெளிப்புறத்துல நான் இதெல்லாம் செய்யறேன் அப்படின்னு தாழ்மையா சொல்றான். அவனோட உள்ளம் பெருமை கொண்டிருக்கிறது. தேவன் அவனை புறந்தள்ளுகிறார். சிலரோட வாழ்க்கையில நாம மேலோட்டமா பார்த்து முடிவெடுக்க முடியல, நம்மளால புரிஞ்சிக்க முடியல. தேவனுடைய இருதயத்தை பார்க்கிறார் என்பதுதான் உண்மை.